கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 18/09/2025 விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி வியாழக்கிழமை, தேய்பிறை ஏகாதசி. அதிகாலை 2 மணி 9 நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை துவாதசி. பூச நட்சத்திரம் காலை 9 மணி 28 நிமிடங்கள் வரை, பின் ஆயில்ய நட்சத்திரம். தியாகியம் 40.39 நாளிகைக்கு. அமிர்த யோகம் 8.32 நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் ஸ்ரீ ராமர் மூலவருக்கு திருமஞ்சன சேவை. திருப்பதி ஏழுமலையப்பன் கத்தவால் சமஸ்தான மண்டபம் எழுந்தருளல். இன்று மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 மணி முதல் 1:15 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரங்கள். மூல நட்சத்திரம் காலை 9 மணி 28 நிமிடங்கள் வரை, பின் பூராட நட்சத்திரம். திதி துவாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 3 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கன்னியா லக்னம். இருப்பு 4 நாளிகை 50 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள். மேஷம் இன்பம், ரிஷபம் பெருமை, மிதுனம் அன்பு, கடகம் வெற்றி, சிம்மம் போட்டி, கன்னி அசதி, துலாம் சாந்தம், விருச்சகம் முயற்சி, தனுசு ஓய்வு, மகரம் பாராட்டு, கும்பம் பரிவு, மீனம் பாசம்.